கண்மணியோடைய அம்மாவும் சித்தியும் வீட்டுக்கு வந்திருக்காங்க அவங்களோட தலை தீபாவளிக்கு கூப்பிட்றதுக்காக. அப்போ பாட்டி வந்து அவங்கள திட்டிடுறாங்க. ஆனால் கண்மணி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த டைமில் பைரவியும் ஆறுமுகமும் வீட்டுக்குள்ளே வராங்க. நிறைய சீர் கொண்டு வராங்க. இதையெல்லாம் பார்த்து அந்த வீட்டில் எல்லாருமே ஷாக்காகி நிற்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்துகிட்டே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆறுமுகம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் யார் அப்படிங்கிற விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பைரவி வந்து ஆறுமுகத்தை பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க பைரவி வந்து ஒரு டைம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு கார்காரங்க மோதுற மாதிரி வந்திருப்பாங்க. அந்த டைமில் கண்மணியோட அம்மா தான் வந்து அவங்கள காப்பாற்றிருப்பாங்க. அந்த நன்றி கடனுக்காக தான் அவங்க இன்றைக்கி சீர்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. இதையெல்லாம் ஃப்ளாஷ்பேக்காக நமக்கு காமிச்சிருப்பாங்க. அப்புறம் 35 தட்டங்களெல்லாம் கொண்டாந்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்மணியோட அம்மா வந்து அவங்கள எல்லாருமே தீபாவளிக்கு அவங்கள அனுப்பி வைங்கிற மாதிரி கூப்பிடுவாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். கண்மணிக்கும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கண்மணி வந்து அன்பு கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி உண்மையிலேயே வந்தது ஆறுமுகங்கிறது என்னோட அண்ணா கிடையாதுங்க, இந்த மாதிரி உதவி செஞ்சதுனால தான் அவங்க வந்து இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க.